ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 2010 ரிலீஸ் ஆன 127 Hours அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம். அதுவும் ஒரு சர்வைவல் மூவி. ஸோ ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோ ஹேரானை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு வந்து மவுண்ட் கிளைம்பிங்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது மலைகள் ஏறி சாகசம் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி ஒரு அட்வென்ச்சருக்கு கிளம்புறதுக்காக தான் இப்போ அவர் வந்து ரெடி ஆகிட்டுருக்காரு. அப்போ அவங்க அம்மாட்டேருந்து கால் வருது. அதை கூட குவிட் பண்ணி வாய்ஸ் மெயில் போட்டுறாரு. அப்புறம் தேவையான தண்ணி ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு சிட்டியை விட்டு வேகமாக வெளியே கிளம்பிட்டுருக்காரு. காரில் போய்கிட்டு இருக்கும் பொழுது அவர்கிட்ட இருக்கக்கூடிய யூ கேமில் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே போகிறாரு. அதாவது இப்போ நான் வந்து ப்ளூ ஜான் கேனன் அப்படின்ற ஒரு மலைத்தொடர் நோக்கி தான் போயிட்டுருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நான் மட்டும் தனியாக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்காரு. இன்றைக்கி நைட்டு ஒரு இடத்துல கேம்பெயின் போட்டு ஸ்டே பண்ணிடுறாரு. அடுத்த நாள் வந்து சைக்கிளிங்கு, சைக்கிள்லேயே வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணணும். ஸோ சைக்கிளில் வந்து அந்த டிஸ்டன்ஸ் அவர் கிராஸ் பண்ணிவிட்டு சைக்கிளை ஒரு ட்ரீயில் வந்து லாக் பண்ணிடுறாரு. பண்ணிக்கிட்டே அப்படியே வாக் பண்ணுறாரு. அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வராரு. அப்போ ரெண்டு லேடிஸ்ங்க வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ அவங்களும் ஏதோ ஒரு கேம்பெயின் வந்திருப்பாங்க போல். ஸோ அவருக்கு அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ஹீரோ கேட்குறாரு, நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க வந்து நாங்கள் இங்கே இருக்க ஒரு ரூமுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவங்கள பார்த்தா ரூட் மாறி வந்திருக்க மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம ஹீரோ வந்து நீங்கள் ரூட் மாறி வந்திருக்கீங்க, நான் வேணால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆரம்பத்தில் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம ஹீரோ பார்த்து பயந்துடுறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து மாஸ்க்லாம் போட்டிருக்கனால இவர் நம்பலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து மாஸ்க்லாம் ரிமூவ், நம்ம ஹீரோவும் அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட பேசிக்கிட்டே வராரு. இந்த மாதிரி நான் நிறையா கேம்பெயின் பண்ணியிருக்கேன். ரெண்டு பொண்ணுங்களையும் அந்த டூமில் விட்டுட்டு நம்ம ஹீரோ வந்து உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் இருக்குது, நீங்கள் விருப்பப்பட்டால் என் கூட அட்வென்ச்சருக்கு வரலாம், இல்லைனா நீங்கள் இந்த பிளவுலேயே நடந்து போகலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாரு. முதல்ல அந்த ரெண்டு பொண்ணுங்களும் யோசிக்கிறாங்க. அப்புறம் திருப்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம ஹீரோ கூடயே வராங்க. ரெண்டு பாறைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரும் ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம ஹீரோ வந்து பேலன்ஸ் பண்ணி நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாங்க, திடீர்னு வந்து ரெண்டு கையும் விட்டுறாரு. விட்டோடனே அதில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து ரொம்பவே பயந்துடுறா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கீழேருந்து பார்த்தா நம்ம ஹீரோ சத்தம் போடுறாங்க, வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ரெண்டு பொண்ணுங்களும் கீழே இறங்குறாங்க. கீழே போய் பார்த்தா ஒரு நேச்சுரல் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அது ரொம்பவே அருமையாக இருக்குது. நம்ம ஹீரோ வந்து ஏற்கனவே இங்கே வந்திருப்பார் போல். மூணு பேரும் அந்த ஸ்விம்மிங் பூலில் ரொம்ப சந்தோஷமாகவே குளிச்சுட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போ ஹீரோ வந்து சரி நான் என்னோடய அட்வென்ச்சர் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகும்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களை ஒரு பொண்ணுக்கு வந்து ஹீரோவை பிடிச்சிருக்கு போல், நீங்கள் கண்டிப்பாக வர ஞாயிற்றுக்கிழமை பார்ட்டிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஓகேன்னு சொல்லிட்டு அவருடைய அட்வென்ச்சர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் ஒரு பெரிய பிலோ இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறாரு. அங்கே போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கால் ஸ்லிப் ஆகி அவரும் ஒரு கல்லும் சேர்ந்து ஒரு ரெண்டு பாறைக்கு நடுவில் வந்து விழுந்துடுறாங்க. நம்ம ஹீரோ வந்து அந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் எப்படி சிக்கியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கை மேலே தான் அந்த ஒரு பெரிய கல் இருக்கும்.
ஸோ அதனால் இவர் கையை நகர்த்தவே முடியாது. முதல்ல ரொம்பவே வலியால் துடிக்கிறாரு. அப்புறம் கையை அசைச்சு பார்க்குறாரு கல்லை நகர்த்த முடியுமான்னு. ஆனால் கல்லுடைய வெயிட்டு ரொம்ப அதிகமாக இருக்கனால இவர் கையை நகர்த்த முடியல. உடனே அவர்கிட்ட இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து வேகமாக குடிக்கிறாரு. அப்போ திடீர்னு வந்து ரியலைஸ் பண்ணுறாரு, நம்ம இங்கே எத்தனை நாள் மாட்டிக்க போகிறோமோன்னு தெரியல, அதனால நம்ம தண்ணியை மிச்சப்படுத்தி வைப்போம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இதுக்கப்புறமேல அவர் பேக்கில் என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்து முன்னாடி வைக்கிறாரு, ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி பாட்டிலு, ஒரு யூகேம், ஒரு நைஃப் இருக்கும். ஸோ அந்த நைஃப் எடுத்து கல்லை உடச்சி நம்ம தப்பிக்கலாமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் நைஃப் வந்து கீழே விழுந்துருது. உடனே காலோட பேலன்ஸ் பண்ணி நைஃப் எடுத்துறாரு. பட் இருந்தாலும் கல்லோடைய சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கனால அவரால் எதுவும் பண்ண முடியல. இப்படியே இவர் இருக்கக்கூடிய இடத்த ஜூம் அவுட் பண்ணி காமிக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறைக்கு நடுவில் மாட்டியிருப்பார். அங்கே யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அன்னைக்கு நைட்டும் ஆயிடுது. குளிர் வேறு ரொம்ப அதிகமாக இருக்கனால நம்ம ஹீரோவால் எதுவும் பண்ண முடியல. அடுத்த நாள் காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் கொஞ்சம் அடிக்குது. அப்போ வெயில் கொஞ்சம் காலைல படுறனால கொஞ்சம் அவரால் சமாளிக்க முடியுது. சரி, இதுக்கப்புறமேல என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கத்தி இருக்கும். அந்த கத்தி எடுத்து கையை அறுத்தாவது நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம்னு பார்க்குறாரு. பட் அதுவும் அவரால் முடியல. ஏன்னா கத்தி வந்து ஷார்ப் இல்லை. ஸோ அதனால் கத்தியை யாருமே கையை அறுக்க முடியல. சரி, யூகேமில் ஏதாவது ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து தனக்கு தானே பேசிக்கிறாரு. அதாவது அவங்க அம்மாட்ட பேசுகிற மாதிரி, நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லாமல் வந்துட்டேன், அதனால தான் எனக்கு இந்த நிலைன்னு சொல்லிட்டு அவரே தனக்கு தானே பேசிக்கிறாரு. அதுக்கப்புறமேலு நம்ம எப்படி எல்லாம் தப்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்லிக்கிறாரு. ஸோ இது சொன்னவொடனே அந்த வீடியோ வந்து அவர் வந்து ப்ளே பண்ணி பார்க்குறாரு. பார்க்கும்போது அவருக்கே வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது, நம்ம ஏன் இப்படி வந்து தன்னம்பிக்கை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். அன்றைக்கி நைட்டும் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து மழை வர மாதிரி இருக்குது. மழைன்னா சாதாரண மழை இல்லை. பையன் ஜோராக பேஞ்சு அந்த பாறைக்குள்ளே தண்ணி ஊற்றுச்சு. உடனே அவருக்கு இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சிக்கிறாரு. மழை வந்து ரொம்ப அதிகமாக வந்து பாறை ஃபுல்லாக நிரம்புறதுனால அந்த தண்ணியோட உதவி மூலியமாக அந்த கல்லை வந்து லைட்டாக மேலே தூக்குறாரு. ஸோ கல்லும் மேலே போயிடுது. கையை வந்து வெளியே எடுத்துறாரு. அந்த பள்ளத்துக்கு மேலே அப்படியே வந்து தட்டு தடு மாதிரி நடந்து போகிறாரு. அப்புறம் ஒரு காரில் ஏறி வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட கதவை தட்டி என்னை எப்படியாவது காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்துறாரு. அப்படியே மயங்கி விழுந்துறாரு. அப்போ கண்ணு முழிச்சு பார்த்தோம்னா அவர் வந்துட்டு பாறைக்கு நடுவில் தான் இருக்கார். ஏன்னா இவ்வளோ நேரம் அவர் பார்த்தது எல்லாமே கனவு. இதனால் நம்ம ஹீரோ ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இனிமேல் நம்ம உயிர் பிழைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிறையா நினைவில் அவர் நினைவுக்கு வந்துட்டு போகுது. அதாவது இவர் ஃபேமிலியிலேருந்து விலகி போகிற மாதிரி, இவர் வந்து இவருடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு போயிருக்க மாட்டார். ஸோ அந்த நினைவுகள், இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு பிரேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நினைவுகள், எல்லா நினைவுகளும் இவருக்கு வந்துட்டு போகுது. இப்படியே 4 நாட்கள் வந்து முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே பிரிஸ்காக இருப்பார். சரி, இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக ஒரு முடிவு எடுத்தாகணும், இதுக்கு மேலே இந்த பள்ளத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய கத்தியை வச்சு எலும்பை உடைக்க ட்ரை பண்ணுவார். ஏன்னா எலும்பை உடைச்சாதான் கையை அறுக்க முடியும்னு சொல்லிட்டு எலும்பை உடைச்சி ஒவ்வொரு நரம்பாக கட் பண்ணிக்கிட்டே வருவார். ஒரு கட்டத்தில் எல்லா நரம்புலையும் அறுத்து கையையும் அறுத்துருவார். அப்போ தான் வந்து அந்த கல் வந்து அவர் கையை விட்டு போகும். உடனே அந்த கல்லுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று அந்த பாறையை பார்க்குவார். பார்க்கும்போது அந்த பாறைக்கு இடையில வந்து அவர் கை மாட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமேலு அந்த பாறையிலேருந்து மேலே வராரு. அப்போ அந்த நம்ம ஹீரோவை நோக்கி ஒரு 2-3 பேர் ஓடி வர மாதிரி ஒரு இல்யூஷன் இருக்குது. ஆக்சுவலாக இது இல்யூஷன் இல்லை, உண்மையாகவே 2-3 பேர் நடந்து வருவாங்க. நடந்து வந்து நம்ம ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வருவாங்க. அவங்கள்ட்ட இருக்க தண்ணியை வந்து நம்ம ஹீரோவுக்கு கொடுப்பாங்க. நம்ம ஹீரோவும் வந்து தண்ணி நல்லா குடிச்சிட்டு இங்கேருந்து நம்ம சீக்கிரம் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேர்கிட்ட சொல்லுவார். உடனே அந்த 3 பேரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற கேம்பெயின் பண்ணுறவங்கள்ட்டையும் சொல்லி ஒரு ஹெலிகாப்டர் வர சொல்லி நம்ம ஹீரோ வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம ஹீரோ வந்து ஹெலிகாப்டர் மூலியமாக தப்பிச்சு அவர் இடத்துக்கு போயிடுவார். ஆனால் இதுலேருந்து நம்ம ஹீரோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ எப்போ ஒரு அட்வென்ச்சருக்கு போகும்போதும் நம்ம வந்து யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு போகணும். ஏன்னா இந்த முறை வந்து நம்ம யாருக்கிட்டையும் சொல்லிட்டு வராதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். ஸோ இனிமேல் எந்த ஒரு கேம்பெயின் போகும்போதும் இல்லை எந்த ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் போகும்போதும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர்ட்டையாவது சொல்லிட்டு வரணும் அப்படின்றதை முடிவு பண்ணிடுறாரு. இது 2003 நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஸோ இவர் தான் வந்து உண்மையான ஹேரன். அவர் வந்து இந்த பள்ளத்தில் வந்து கிட்டத்தட்ட 127 Hours வந்து மாட்டியிருப்பார். ஸோ அதனால தான் இந்த படத்துக்கு வந்து 127 Hours அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க.